சுதந்திர போராட்ட வீரர், தியாகச் செம்மல், கப்பலோட்டிய தமிழர், செக்கிழுத்த செம்மல், சிறந்த வழக்கறிஞர் ஐயா வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களுடைய 89வது நினைவு நாள். இந்த 89வது நினைவு நாளில் அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் நம்முடைய ஐயா மணிமண்டபத்திற்கு வந்து அவரோட திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்த வேண்டும் என்ற எண்ணம் ஒட்டுமொத்த வேளாளர் இளைஞர்களுக்கும் இருக்குது. ஆனால் என்ன காரணமோ என்னன்னு தெரியல, ஐயாவோட தியாகத்தை போற்றுதாங்க, ஐயாவை வந்து அனைவரும் மதிக்கிறாங்க. ஆனால் அவங்களால திருநெல்வேலி மணிமண்டபத்திற்கு மட்டும் வர முடியல. உண்மையிலே இந்த நம்மளோட தமிழகத்தின் முன்னாள் முதல்வர், மக்கள் மனதில் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற செல்வி ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய ஆட்சியில் அவருடைய அங்கீகார ஐயாவின் வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களுடைய தியாகத்தை போற்றும் விதமாக நமக்கு ஒரு மணிமண்டபம் கட்டி கொடுத்துருக்காங்க. அந்த மணிமண்டபத்தில் நாம் அனைவரும் ஒன்று கூட வேண்டும். இந்த தமிழகத்தில் நடக்கக்கூடிய ஆட்சியில் இந்த வேளாளர் சமுதாயத்திற்கு எவ்வளோ இன்னல்கள், இந்த வேளாளர் சமுதாய மக்கள் பல்வேறு இடங்களில் உரிமை மறுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, பல்வேறு இடத்துல பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அரசியல் அதிகாரத்தை இழந்தோம், அடிப்படை அடையாளத்தை இழந்து கொண்டிருக்கிறோம், உரிமைகளை இழந்து கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் மீட்டெடுக்க வேண்டும் என்றால் நாம் அனைவரும் ஒன்று சேர வேண்டும். நவம்பர் 18 அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் உரிமைகளை இழந்து கொண்டிருக்கின்ற என் வேளாளர் சமுதாயமே, நீ ஒன்று கூட வேண்டும், நீ முதல் வீதிக்கு வர வேண்டும். நம்மளோட ஒற்றுமை என்ன என்று இந்த அரசியல் கட்சிகளுக்கு உணர்த்த வேண்டும். அதற்காக மிகப்பெரிய ஒரு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம். இதுக்கு எங்களுக்கு பல்வேறு பொருளாதார நெருக்கடி. இந்த காணொலியை பார்க்குறவங்க, எங்களுடைய செயல்பாடு பிடித்திருக்கிறவங்க, எங்களை ஊக்கப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க, இந்த காணொலி மூலமாக இதில் எங்களுக்கு எங்களோட அக்கௌண்ட் வரும், எங்களோட ஸ்கேனர் வரும். தயவு செஞ்சு எங்களை பாராட்டணும்னு நினைக்கிறவங்க, எங்களை ஊக்கப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க, உங்களுடைய சப்போர்ட்டு, உங்களுடைய ஆதரவு, உங்களால் முடிந்த பொருளாதார உதவி கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதையும் தாண்டி, பொருளாதார உதவியும் தாண்டி முடிந்த அளவு எல்லாரும் நவம்பர் 18 திருநெல்வேலி மணிமண்டபத்திற்கு வருகை தர வேண்டும் என்று எங்களோட அன்பு வேண்டுகோளாக வச்சுக்கிறோம். நிறைய பேர் அரசு ஊழியராக இருப்பீங்க, தொழிலதிபராக இருப்பீங்க, பள்ளிக்கூடம் கல்லூரி ஆசிரியராக இருப்பீங்க. உங்களால் வர முடியாமல் இருக்கலாம். உங்களால் வர முடியலன்னா உங்கள் ஊர்லேயோ உங்கள் கிராமத்துலேயோ உங்கள் பகுதியிலேயோ இருக்கக்கூடிய நம்முடைய மக்களை அனுப்பி வைங்க. கண்டிப்பாக நம்முடைய மக்கள் வாழக்கூடிய, நம்ம சங்கம் இருக்கக்கூடிய அனைத்து பகுதியிலையும் நம்மளுடைய ஐயாவின் படம் போட்டு ஃப்ளெக்ஸ் ஒட்டுங்க, வால் போஸ்ட் ஒட்டுங்க, நம்ம இருக்குங்கிற அடையாளத்தை வெளிப்படுத்துங்க. நிறைய பேர் நமக்கு என்னன்னு இருக்கீங்க, அப்பெல்லாம் இருக்காதீங்க. அதுதான் உங்களுடைய அழிவுக்கு, உங்கள் எதிர்கால தலைமுறையில் நம்மளுடைய பிள்ளைகளின் அழிவுக்கு காரணம். நம்மளுடைய அடையாளத்தில் பதிவு பண்ணிக்கிட்டே இருங்க. அனைத்து சமுதாயத்தையும் நேசித்து, அனைத்து சமுதாயத்தையும் அரவணைத்து கொண்டு செல்கின்ற சமுதாயம் தான் அந்த வேளாண் சமுதாயம். ஆனால் இன்னைக்கு நம்மளுடைய உரிமைகளை, நம்மளுடைய அடையாளத்தை, நம்மளுடைய மக்களுடைய அடிப்படை வாழ்கின்ற பகுதியில் கூட உரிமைகள் மறுக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். அதனால நம்ம ஒன்று சேரணும். நமக்குன்னு அரசியல் அதிகாரம் வேண்டும் என்று நாங்கள் உங்கள் அனைவரையும் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு வேணும். நவம்பர் 18 எங்கே இருந்து எவ்வளோ மக்கள் வந்தாலும் உங்களுக்கு அன்னதானம் வழங்கப்படும் என்பதையும் கேட்டுக்கொள்கிறோம்.
வருகின்ற நவம்பர் 18 நாம் அனைவரும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற நாள். தேசம் போற்றும் தேசிய தலைவர், இந்திய சுதந்திர போராட்டத்தில் ஒரு முக்கியமான சுதந்திர போராளி, கப்பலோட்டிய தமிழர், செக்கிழுத்த செம்மல் ஐயா வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களின் 89வது நினைவு நாள். இந்த நினைவு நாளில் இந்த வேளாளர் சமுதாயத்தின் இழந்த அரசியல் அதிகாரத்தை வென்றெடுக்கவும், இந்த வேளாளர் மக்களின் உரிமைகளை நிலைநாட்டவும் நாம் அனைவரும் ஒன்று கூடக்கூடிய நாள். தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டத்திலும் வாழ்கின்ற வேளாளர் சமுதாயமே, நம்மளுடைய ஒற்றுமையை, நம்முடைய பலத்தை காட்டக்கூடிய நாள். வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களின் 89வது குரு பூஜை விழாவை முன்னிட்டு நம்ம திருநெல்வேலி VOC மணிமண்டபத்தில் எல்லாரும் ஒன்று கூடுகிறோம். வருடம் வருடம் ஐயாவோட நினைவு நாள் வருகிறது. நாம் அனைவரும் வருகை தருகிறோம். ஐயாவின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து கலைந்து செல்கிறோம். இந்த வருடம் அவ்வாறு இல்லாமல் நாம் அனைவரும் ஒன்று கூடி நம்முடைய வேளாளரின் அரசியல் அதிகாரத்தை வென்றெடுப்பதற்காக மாபெரும் அரங்கத்தை உங்களுக்காக நாங்கள் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இதுதான் அந்த அரங்கம். இந்த அரங்கத்தை பாருங்க. சுமார் 2000 பேருக்கு மேலே உட்காரலாம். 2000 பேருக்கு மேலே உட்காரலாம். நம்மளுடைய அரசியல் அங்கீகாரத்தை பதிவு செய்ய வேண்டிய இடமாக இந்த இடம் இருக்கும். ஐயா வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவருடைய தியாகத்தையும் சுதந்திர போராட்டத்தின் வீரத்தையும் புரட்சியையும் அங்கீகரிக்கும் விதமாக தமிழக அரசால் அவருக்கு கட்டி கொடுக்கப்பட்ட மணிமண்டபம் அருகில் இந்த மகால். அதனால் திருநெல்வேலி மணிமண்டபத்துக்கு வரக்கூடிய உறவுகள் நவம்பர் 18 மிக பாதுகாப்பாக, அனைத்து பொதுமக்களுக்கும் எந்தவித இடையூறு இல்லாமல் காவல்துறைக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து சரியாக மாலை 4 மணி அளவில் நெல்லை மணிமண்டபத்தில் நாம் அனைவரும் ஒன்று கூட வேண்டும். இங்கு நடக்கக்கூடிய வேளாளர்களின் அரசியல் அதிகாரத்தை வெல்லக்கூடிய கூட்டத்தில் நீங்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்பது panthal raja ஆகிய எனது விருப்பம் மட்டுமல்ல, திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய வேளாளர் இளைஞர்கள் மற்றும் தமிழகம் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் பரந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எனது வேளாளர் சமுதாயமே, உங்களுக்காக, உங்கள் எதிர்கால தலைமுறைகளுக்காக, நாம் இழந்த அதிகாரத்தை மீட்டெடுப்பதற்காக நவம்பர் 18 மாலை 4 மணி அளவில் நடக்கக்கூடிய கூட்டத்தில் ஒன்று கூடுவோம். நம்முடைய அதிகாரத்தை வென்று எடுப்போம். அனைவரும் வருக வருக என வரவேற்கிறோம்.